வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் இருபத்தி எட்டு. முருகப்பெருமானின் திருவடிகளை அடைய வரம் வேண்டி அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் தான் இது. முருகா, உன் உயர்ந்த திருவடிகளை அடைய எனக்கு வரம் தந்தருள்வாயாக. தன தனன தன தனன தன தனன தன தனன தன தனன தன தனன தன தானா. அறிவழிய மயல்பெருக உறையுமற விழிசுழல அனலவிய மலமொழுக அகலாதே. அனையுமனை யருகிலுற வெருவியழ உறவுமழ அகலினிகர் மறலியெனை யழையாதே. செறியுமிரு வினைகரண மருவுபுல னொழியவுயர் திருவடியி லணுகவர மருள்வாயே. சிவனைநிகர் பொதியவரை முனிவனக மகிழஇரு செவிகுளிர இனியதமிழ் பகர்வோனே. நெறிதவறி யலரிமதி நடுவன்மக பதிமுளரி நிருதிநிதி பதிகரிய வனமாலி. நிலவுமறை யவனிவர்க ளலையஅர சுரிமைபுரி நிருதனுர மறஅயிலை விடுவோனே. மறிபரசு கரமிலகு பரமனுமை யிருவிழியு மகிழமடி மிசைவளரு மிளையோனே. மதலைதவ ழுததியிடை வருதளர மணிபுளின மறையவுயர் கரையிலுறை பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.